பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்த பாவ செயலை செய்த ஒருவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கைது செய்யப்பட வேண்டும் பாவச் செயலை செய்தவர் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இது உதயநிதி மாடல் இது ஸ்டாலின் மாடல் என்று கட்சியிலேயே வைத்துக் கொண்டு இது போன்ற பாலியல் துன்புறுத்தலை செய்யலாம் இது போன்ற பெண்களை கேவலமாக நடத்தலாம் எத்தனை திருமண வேண்டுமானாலும் செய்யலாம் எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலும் நடக்கலாம் என்கிற அங்கீகாரத்தை தந்திருக்கிற கட்சிதான் திமுக என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு Rafa Sichel Kati and Robotic Surgery in Bada Gintrayakura. Tangam Potrunoi Sigiche Mayam Namakal Matram Kanpur Ryar Maniame Institute of Science and Technology Tanjavur Riac ranked number 17 in India by IIRF. Green Park Coaching Center. All India first rank 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center. Meenakshi Faculty of Pharmacy Admission open for B.Pharm Apply now. இந்த ஆர்வாட்டர் நடைபெற வேண்டும் என்று ஏற்பாடு அனுமதி கேட்டு அனுமதி தருவதாக சொல்லி இறுதி அனுமதி பிறகு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த அனைத்தின் அந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த பெண்களை கழகத்தினுடைய தோழர்களை ஆர்ப்பாட்டத்திற்கு வரவிடாமல் வழியிலேயே தடுத்து அவர்களெல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டு அதற்கு பிறகு ஒளிபருக்கி வைக்கப்பட்டு அந்த ஒளிபெருக்கியையும் பறித்து மேடை போடப்பட்டு அந்த மேடையையும் பறித்து அதையும் தூக்கி போட்டுவிட்டு அங்கே அண்ணன் எடப்பாடியாரின் உருவம் குறித்த பேனர் கட்டுவதற்கு வந்தவர்களை பேனரையும் தூக்கி போட்டுவிட்டு எல்லா விதமான அராஜக செயல்களையும் செய்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த விடாமல் செய்ய வேண்டும் என்று ஸ்டாலின் மாடல் அரசு கடுமையான விதத்திலே போராடி பார்த்தார்கள் ஆனால் அதையும் மீறி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மகளிர் அணியினர் அத்தனையும் மீறி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கழகத் தொண்டர்கள் திரண்டு வந்து பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே அங்கே வந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது திமுகவின் அராஜக செயலை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஆனால் அராஜக செயலுக்கு மேலே மீறி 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 அராஜகம் செய்து அதிலும் குறிப்பாக அரக்கோணம் உள்ளூர் காவல்துறை மிகவும் மோசமான நிலையிலே மாவட்டச் செயலாளர் பேசுகிற போது சீக்கிரமாக முடிக்க வேண்டும் அமைப்பு செயலாளர் திருத்தணி அரியவர்கள் பேசுகிற போது சீக்கிரமாக முடிக்க வேண்டும் பேசக்கூடாது பேசக்கூடாது என்று பேச்சு சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய விதத்திலே வந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு காவல்துறை முடக்கப்பட்டிருக்கிறது ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே எந்த அளவிற்கு திமுகவின் முக்கிய பிரமுகர்களாக இந்த காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த ஆர்ப்பாட்டமே பாலியல் தொந்தரவை பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்த பாவச்செயலை செய்த ஒருவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கைது செய்யப்பட வேண்டும் பாவச்செயலை செய்தவர் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை ஒப்புக்காக நேற்றைய தினம் அவருடைய பதவியை மட்டும் திமுக இளைஞரணி துணை செயலாளர் என்கிற பதவியை மட்டும் எடுத்துவிட்டு கட்சியின் உறுப்பினராக இருந்து என்ன வேணாலும் செய்து கொள்ள வேண்டும் என்று செய்து கொள்ளலாம் என்கிற உத்தரவை திராவிட மாடல் ஆட்சி என்று கொண்டிருப்பவர்கள் இது உதயநிதி மாடல் இது ஸ்டாலின் மாடல் என்று கட்சியிலேயே வைத்துக் கொண்டு இது போன்ற பாலியல் துன்புறுத்தல் செய்யலாம் இது போன்ற பெண்களை கேவலமாக நடத்தலாம் எத்தனை திருமண வேண்டுமானாலும் செய்யலாம் எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலும் நடக்கலாம் என்கிற அங்கீகாரத்தை தந்திருக்கிற கட்சிதான் திமுக என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அதை கண்டிக்க வேண்டும் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொள்ளாச்சி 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 என்று ஒரே பொய்யை திரும்பத் திரும்ப சொல்லி ஊரெல்லாம் குடும்பமே தூக்கி தொட்டு தெரிந்தார்கள் எங்கள் அண்ணன் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு இன்றைக்கு உண்மையான குற்றவாளிகள் வெளியே கொண்டு வரப்பட்டு தண்டனை பெறப்பட்டு இன்றைக்கு சிறையில் இருக்கிறார்கள் அதைத்தான் நாங்களும் இப்போது கேட்கிறோம் நீங்கள் இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி செய்து கொண்டிருந்தீர்கள் ஆனால் இன்றைக்கு நடந்த ஒன்று பாதிக்கப்பட்ட பெண் இவர்தான் தான் இத்தனை திருமணம் செய்திருக்கிறார் இத்தனை பெண்களை ஏமாற்றி இருக்கிறார் என்று அந்த பெண்ணே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் ஆக அவரை ஏன் கைது செய்யவில்லை ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை கட்சியில் இருந்து எடுத்துவிட்டால் நடவடிக்கை என்று ஆக கட்சியில உறுப்பினராக இருந்து கொண்டு என்ன செய்யலாம் என்கிற அங்கீகாரம் தந்திருக்கிறீர்களா இல்லை ஆகவே ஒன்று கட்சியிலிருந்து எடுக்க வேண்டும் இரண்டாவது அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கைது செய்யப்பட வேண்டும் மூன்றாவது இந்த வழக்கிலே அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல பாதிக்கப்பட்ட எல்லா பெண்களுக்கும் சேர்த்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் இந்த மூன்று கோரிக்கையை முன்வைத்துத்தான் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறோம் இன்னும் இவர்கள் சரியாக திருந்தி காவல்துறையை கையில் எடுத்துக்கொண்டு கொண்டு செயல்களுக்கு ஈடுபட்டு போவார்களே ஆனால் அந்த எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய அறிக்கைகளை தெளிவாக சொன்னதை போல போராட்டங்கள் தொடரும் என்று சொல்லி இருக்கிறார் அவருடைய அனுமதியைப் பற்றி அண்ணன் எடப்பாடியாரின் அனுமதியை பற்றி பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கு போராட்டங்கள் தொடரும் என்பதை காவல்துறை காவல்துறை வந்து உடனே வந்து நடவடிக்கை சொல்லிட்டீங்களே காவல்துறையினுடைய நிலைப்பாடு கால தாமதமான நிலைப்பாடு நீங்களே உங்களுடைய பதிலை இது எல்லாமே அடைஞ்சிடுச்சு இவ்வளவு லேட் பண்ணாங்கன்னா காலதாமதமான நிலைப்பாடுன்னா அவ்வளவு காலதாமதப்படுத்த சொல்லி அவர்களுக்கு உத்தரவு அதை திமுக இளைஞரணி ரெண்டாவது இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே அவருக்கு சாதகமான முறைகளே ஆதரவு இந்த தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் ஆனால் கல்வியிலையும் அந்த பெண்கள் வந்து இருபது பதினெட்டு வயதுக்குள்ளேயே நிறைய திருமணங்கள் உடனடியாக டைவர்ஸ் இந்த மாதிரியான போது கல்வி அறிவியல் மேம்படலையா இந்த பெண்களுடைய வாழ்க்கை தரம் அவங்களுடைய அறிவுபூர்வமான இது செயல்பாடுகள் ஒன்றும் இதுவாக பெண்களுடைய கல்வி அறிவு திறனை எல்லாம் நீங்கள் குறைச்சி மதிப்பிடவே கூடாது இன்னைக்கு பாகிஸ்தானில் போய் போராடி மிகப்பெரிய பெயர் பெற்றவர்கள் யார் பெண்கள்தான் அந்த தாக்குதல் நடத்துவதற்கு தலைமை தாங்கினவங்களே பெண்கள் தான் பெண்கள் எல்லா நிலைகளிலேயும் உறந்திருக்கிறார்கள் குறிப்பாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்திலும் சரி அல்ல எடப்பாடியார் காலத்திலேயும் சரி பெண்கள் கல்வி கற்க வேண்டும் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தாலிக்கு தங்கம் திட்டத்தையே கொண்டு வந்து பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் இருபத்தையாயிரம் ரூபாய் படம் அதே மாதிரி பிளஸ் டூ பாஸ் செய்திருந்தால் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் படம் இப்படி ஒரு திட்டத்தை போட்டு ஒரு தங்கத்தை கொடுத்து அவர்களுக்கு கல்விகளின் ஊக்கத்தை கொடுத்த புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி அந்த புரட்சி தலைவர்கள் அதே திட்டம் இன்னைக்கு முடங்கி போயிருக்குன்னா அந்த தாலிக்கு தங்க இல்ல படிக்கணுன்ற கட்டாய உத்தரவு இல்ல அம்மா அவர்களும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் திட்டம் போட்ட அதே திட்டத்தை அப்படியே வலியுறுத்தி கொண்டு வந்தார்கள் இன்னைக்கு அதெல்லாம் இல்ல அவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தார்கள் சைக்கிள் கொடுத்தார்கள் எல்லா பெண்களுக்கு சைக்கிள் கொடுக்கறாங்க ஆண்களே கேட்டாங்க எங்களுக்கு சைக்கிள் வேணும்னு பெண்கள் கல்வியில ஊக்கத்தோடு வரணுன்றதுக்காக இதையெல்லாம் கொண்டு வந்தவர்கள் எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் இதையெல்லாம் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிற போது கல்வி வசதி பயில்வதற்கு வசதி இல்லாத காரணத்தால் சில பேர் அந்த வசதி வாய்ப்பு இல்லாத காரணத்தால் கல்வி கற்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது இந்த நிலை மறுபடியும் புரட்சித் தலைவி அம்மாவின் திட்டங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களின் வளர்ச்சிக்காக போடப்பட்ட திட்டங்கள் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் கண்டிப்பாக இன்னும் ஒன்பது மாத காலத்திலே முதலமைச்சராக வருவார் இதெல்லாம் தொடரும் உங்களுடைய கேள்விக்கு Badil Kandipai. RV Sigichil Kathe in Badabaranaru. Robotic surgery in Badil Gintae Kuru. Tangam Putanoi Sigichay by Yam Namakal Matram Kanpur. RVR Maniamai Institute of Science and Technology, Tanjavur. RIAK ranked number 17 in India by IIRF. Green Park Coaching Center. All India first rank. 720 out of 720. Number of students joined MVBUs in 2024, 951. Green Park Coaching Center. Main Oxy Faculty of Pharmacy. Admission open for B form. Apply now.